வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம மூன்று ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். முதல் கேள்வி பாருங்க. MSME முதலீட்டு திட்டங்கள் தாக்கல் செய்வதில் தமிழ்நாட்டில் தரம். MSME அப்படின்னா micro small and medium enterprises, அதாவது சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள். அந்த சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் முதலீட்டு திட்டங்கள் தாக்கல் செய்வதில் தமிழ்நாட்டினுடைய தரம் வந்து முதல் தரம். மீதி இரண்டு கேள்விகள் வந்து சயின்ஸ்லேருந்து பார்க்க போகிறோம். ஒளிச்சிதறல் சோதனைகளை மேற்கொண்ட இந்திய விஞ்ஞானி யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ராமன் எஃபெக்ட் படிச்சிருப்போம் இல்லையா? சர் சி வி ராமன் அவர்கள் தான் வந்து ஒளிச்சிதறல் சோதனைகளை மேற்கொண்ட இந்திய விஞ்ஞானி. அதாவது அவர் இந்தியாவிலேருந்து இங்கிலாந்துக்கு கப்பலில் போகும்போது கடல் நீர் வந்து ஏன் நீல நிறமாக காட்சி அளிக்குது அப்படின்னு சொல்லி அவர் கேள்விகளும் அதனுடைய விளைவாக தான் வந்து இவர் இந்த ஒளிச்சிதறல் சோதனைகளை வந்து மேற்கொண்டிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தெட்டாவது நாள் வந்து அவர் வந்து இந்த ஆய்வோடைய முடிவை வந்து வெளியிடுவார். அந்த பிப்ரவரி இருபத்தெட்டு தான் வந்து நம்ம சர்வதேச அறிவியல் தினமாக இந்தியாவில் கொண்டாடிட்டு வரோம். அடுத்த கேள்வி பாருங்க. மின்னோட்டத்தின் அலகு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மின்னோட்டத்தின் அலகு வந்து ஆம்பியர். இன்னொன்று வந்து மின்னூட்டம் அப்படின்னு இருக்கும். அந்த மின்னூட்டத்தினுடைய அலகு வந்து கூலும் சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? Thank you.